மெய்யே இப்படி ஞானம் தன்னால் இறைஞ்சிடப்படுவான் ஈசன். அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு. பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக் கூத்தா. மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார். கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார். பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே. நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுகின்ற மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியாருக்கு அருள்புரிந்து அருள்நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழல்தால் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி. மண்ணதிகை வாழும் மனவாசகம் கடந்தான் மின்னணையா வாழ்வில் உறா மெய்கண்டான் பண்ணுமறை வன்மை தரும் ஆகமநூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் செய்தான் உற்று. திருச்சிற்றம்பலம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமாய் விளங்கும் முழுமுதற் பொருளான சிவபெருமானின் திருவடித்தாமரைகளையும், இளையனை செந்நெறியிலே ஆற்றுப்படுத்தி அருள்ஞானியாரின் திருவடித்தாமர்களையும், அருட்குருநாதரின் திருவடித்தாமர்களையும் இணையம் வாயிலாக இங்கே இணைந்து உண்மை விளக்கம் என்ற ஒப்பற்ற ஞான நூலினை சிந்திப்பதற்கு கூடியுள்ள அன்பர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் அடியேன் மனம் மொழி மெய் ஆகிய முக்கரணங்களாலே மிக பணிவுடன் வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சிற்றம்பலம். உண்மை விளக்கம் வகுப்பு 15 இறையருளும் குருவருளும் கூட்டுவிக்க நாம் இன்றைக்கு இணைந்திருக்கின்றோம். நாம் எப்போதும் போல அந்த கடந்த வகுப்பில் விடையளித்தவர்களுடைய பெயர் பட்டியலை நாம் அதை பார்த்துவிட்டு தொடர்ந்து இன்றைய பகுதிக்குள்ளே நாம் செல்லலாம். அந்த வகையிலே கடந்த வகுப்பிலே விடையளித்தவருடைய பெயரை வாசிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
சிவநேரு மைசூர், சிவ வேதநாயகி மன்னார்குடி, சிவ சரளா சங்கரன் கோயில், சிவ கலாவதி புதுச்சேரி, சிவ அறிவழகன் சென்னை, சிவ சித்ரா புதுப்பேட்டை, சிவ பூர்ணிமா மன்னார்குடி, சிவராணி நடேசன் செங்கம், சிவ காயத்ரி திண்டுக்கல், சிவ ஜான்சி ராணி விழுப்புரம், சிவ செல்வி அவினாசி, சிவ தியாகராசன் திருப்பாதிரி புலியூர், சிவ செந்தில்குமாரி மன்னார்குடி, சிவ மதிவாணன் புதுச்சேரி, சிவ சுமதி குணசேகரன் பண்ருட்டி, சிவ கௌரி மலேசியா, சிவ அனுஷையா மலேசியா. இப்படி 17 அன்பர்கள் விடையளித்திருக்கிறார்கள். விடையளித்த 17 அன்பர்களுக்கும் இறையருளும் குருவருளும் பூரணமாக விளங்கட்டும் என்று சொல்லி அந்த வினாக்களுக்கான விடைகளை பார்த்துவிட்டு இன்றைய பகுதிக்குள்ளே நாம் செல்லலாம். நாம் இந்த உண்மை விளக்கம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்தது தான். மாணவன் 8 வினாக்களை தன்னுடைய குருநாதரிடம் வினவுதல். அந்த 8 வினாக்களுக்கான விடைகளை பார்த்துட்டோம்னா நம்ம இந்த நூல் நிறைவு பெற்று விட்டது என்பது பொருள். அது நூலை சிந்தித்து விட்டோம் என்பது பொருள். அது நம்ம பார்த்தோம். முதல்ல இந்த 6 தத்துவம் யாது முதல் வினாவுக்கு பார்த்துட்டோம். ஆணவம் ஏது பார்த்துட்டோம். அன்றேதான் மாறாவினை ஏது மூன்றாவதும் பார்த்துட்டோம். மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது அதுவும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம எங்க இருக்கணும்னா நீ ஏது என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது வினாவிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஐந்தாவது வினாவை இன்றைக்கு நாம் நிறைவு செய்வோம். அதற்கு முன்பாக சென்ற வகுப்பிலே கேட்கப்பட்ட ஒரு 5 வினாக்கள் கேட்டிருந்தோம். அந்த 5 வினாக்களுக்கான விடைகளை பார்த்துவிட்டு தொடர்ந்து நாம் இன்றைய பகுதிக்குள்ளே செல்லலாம். முதல் வினா என்ன கேட்டிருந்தோம்னா, தத்துவங்களை அறிவது யார் எப்படி என்று கேட்டிருந்தோம். தத்துவங்களை அறிவது யாருன்னு கேட்டால் நாம தான். தத்துவங்களை அறிவது உயிராகிய நாம், அறிவு பொருளாகிய நாம் தான். அது எப்படின்னு சொல்லும்போது அது ஒரு நல்ல ஒரு உதாரணம் தந்து அந்த வெண்பாவிலே நமக்கு மனவாசகம் கடந்தார் அருளி செய்தார். ஒருவன் 6 சுவைகளையும் ஒவ்வொன்றாக புசித்து அவற்றின் இயல்புகளை கூறும் தன்மை போல, நம்ம இது கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்குது, இது காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நாம தானே சொல்கிறோம். அதே போல 36 தத்துவங்களையும் விசாரித்து அறியும் இயல்பினதாய் நின்ற பொருள் ஆன்மாவாகிய நாம் தான். அதுதான் அந்த 26வது பாடலிலே நமக்கு அருளி செய்கிறார் என்பதை பார்த்தோம். அப்புறம் இரண்டாவது வினா, 3 வெண்பாக்களையும் எழுதுகன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது உங்களுக்கு தெரிந்ததுதான். 6 சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மேன்மை போல் ஆறாறும் ஒன்றொன்றா நாடி உணர்ந்து ஓதில் அது உற்றறிவாய் நின்ற பொருள் தானே கான் நீ. அப்புறம் அது இறை இயல்பு எப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விடையாகவும் இறைவன் வேறாக இருக்கிறான் என்பதையும் அந்த வெண்பாவிலே இரண்டாவது வெண்பாவை சென்ற வகுப்பிலே பார்த்த இரண்டாவது வெண்பிலே நாம் பார்த்தோம். குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும் உருவம் போதியீர் நின்று அருக்கன் கண்ணுக்கு காட்டமா போலே உனது அறிவின் கண் நன்னி அறிவித்திடுவோம் நாம்.
என்று கேட்டிருந்தோம். அந்த இது இரண்டாவது வெண்பா. மூன்றாவது வெண்பா, அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன, அதுபோல நின்றது போல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன்னறிவில் மேவாமல் மேவி நாமே. இது ஒன்றாதல், இறைவன் ஒன்றாக இருக்கிறான் என்பதற்கு காட்டப்பட்ட வெண்பா. அப்புறம் மூன்றாவது வினா என்ன கேட்டிருந்தோம்னா, பொருள் தருக என்று சொல்லி ஒரு மூன்று சொற்களை கேட்டிருந்தோம். குன்றா, குன்றா என்று சொன்னால் குறையாத அல்லது கெடாத, குறையாத என்பது பொருள். அதே போல பொன்றா என்றால் அழியாத என்பது பொருள். அப்புறம் மேவாமல் மேவி அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தோம். மேவாமல் மேவி என்பது 28வது வெண்பாவிலே நமக்கு அருளி செய்திருக்கிறார்கள். அதாவது தன் தன்மையை இழக்காமல் மற்றொரு பொருளோடு ஒன்றி நிற்பதற்கு பெயர்தான் மேவாமல் மேவுதல் என்பது. அதை நம்ம சென்ற வகுப்பிலே பார்த்தோம். அப்புறம் நான்காவது வினா என்ன கேட்டிருந்தோம்னா, இறைவன் நம்மோடு எவ்வாறு வேறாய் நின்று அறிவிக்கின்றான். அது நம்ம சென்ற வகுப்புல பார்த்தோம். எப்படி சூரிய ஒளி கண்ணொளியோடு கலந்து வேறாய் நின்று அந்த கண் ஒளியை விலக்கி பொருள்களை காணுமாறு செய்கிறதோ. கண்ணுக்கு ஒளி இருக்குது, கண்ணுக்கு ஒளி இருந்தால் மட்டும் போதுமா? புற ஒளி தேவையில்லையா? அதுதான் சூரிய ஒளி. அதான் சூரிய ஒளி கண்ணொளியோடு கலந்து அதே சமயத்தில் வேறாய் நின்று, அது ரொம்ப முக்கியம். கண்ணொளியோடு கலந்து வேறாய் நின்று அக்கண் ஒளியை விலக்கி பொருள்களை காணுமாறு செய்வது போல. இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, கண்ணை பார்க்குறோம், இப்போ வந்து யார் யார் இதில் வந்து ஜாயின் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்னா அதுக்கு அந்த புற ஒளி அவசியம். அதுபோல் வேறாய் நின்று அது காட்டுகிறது இல்லையா? அதே போல இறைவன் உயிரினுடைய அறிவில் பொருந்தி வேறாய் நின்று பொருள்களை அறியும்படி செய்கின்றான். இதுதான் வேறாய் நிற்பது எவ்வாறு அப்படின்னு சொல்லி அந்த உதாரணத்தை காட்டி நமக்கு காட்டினாங்க. சென்ற வகுப்புல பார்த்தோம். கடைசி வினா என்ன கேட்டிருந்தோம்னா, ஐந்தாவது மற்றும் கடைசி வினா, இறைவன் நம்மோடு எவ்வாறு ஒன்றாய் நிற்கின்றான் என்பதை அந்த ஐந்தாவது வினாவாக கேட்டிருந்தோம். அதை 28வது வெண்பாவிலே நமக்கு அருளி செய்தார். அதற்கு உதாரணம் சொன்னாங்க பாருங்க. ஐம்பொறிகள் அறிவதற்கு உயிர் பொறிகளை இடமாக கொண்டு அப்பொறிகளேயாய் நிற்றல் போல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் என் கண்ணு பார்த்தது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ கண்ணிலே அந்த அறிவு நின்று செலுத்தியதனால தானே அது பார்த்தது, கண் பார்த்தது. நம்ம குழந்தைங்கலாம் சொல்ல இல்லையா, கை அடிச்சிருச்சு, கை எப்படி கை அவ்வளோ கையை, இந்த கை தானே என்ன அடிச்சது, இந்த கை தானே என்ன அடிச்சதுன்னு சொல்லி கையை போட்டு அடிப்போம் இல்லையா? கை நம்ம ஏன்னா தெரியாமல் கையால் இப்படி பட்டுட்டா கூட ஒரு சண்டை போடும்போது என்ன பண்ணுவாங்க, கையை முறுக்கிற சூழ்நிலைலாம் வந்திருக்கும். இந்த கை என்ன முறுக்கிச்சு இல்லை அப்படின்னு சொல்லி கையை முறுக்குவாங்க. ஆனால் என்ன அர்த்தம், அங்கே உயிர் அறிவு அதில் நின்று செலுத்தியதுனால தான் அது செயல்பட்டது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க அந்த உதாரணம். ஐம்பொறிகள் அறிவதற்கு உயிர் அப்பொறிகளை இடமாக கொண்டு அப்பொறிகளேயாயிற்றல் போல. கண்ணு பார்த்தது, இந்த கை தானே என்ன அடிச்சது, இந்த கால் தானே என்ன உதைச்சது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல.